ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து மாசாணியம்மன் கோயில் போயிருந்தோம். சரி வாங்க ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம். காலையில் டிஃபன் வந்து வெண்பொங்கல், சாம்பார், தேங்காய் சட்னி, தோசை, தக்காளி சட்னி. காலையில் டிஃபன் அவ்வளோதாங்க. அப்படியே சாப்பிட்டு முடித்த கையோட மத்தியானம் சமைக்க ஆரம்பித்தாச்சு. சாதம் வடிச்சிட்டேன். poondu kulambu வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான அளவு எண்ணெய், வெந்தயம் ஒரு ஸ்பூன், இது வந்து பேபி ஸ்பூன் தான், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பத்து இருபது பல் பூண்டு, முழு பூண்டு ஒரு ரெண்டு பூண்டு எடுத்துக்கிடுவோம். அதை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு அதுக்கு மேலே வந்து சின்ன வெங்காயம் தாராளமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இப்போ வெங்காயம் பூண்டும் நல்லா கோல்டன் கலர் வரணும், அதுவும் தொட்டுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா சிம்மிலேயே இருக்கட்டும். கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் நான் வந்து தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காவட்டாக இருக்குது, குழம்பும் நல்லா திக்காகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லாவே கோல்டன் கலர் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அதை அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கிடுவோம். தக்காளியோட பச்சை ஸ்மெல்லு போகுந்ததையும் வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிடுவோம். அப்படியே மீன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்குங்க. மீன் போடாத ஒரு குறைதே. மீன் குழம்பு எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கூட குறையவே குறையாது. மிளகாத்தூளை போட்டுட்டு பச்சை ஸ்மெல் போக ஒரு வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் பெரிய லெமன் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுவோம். எவ்வளவு நமக்கு குழம்பு தேவையோ அவ்வளவு வந்து கூட்டிக்கிறலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் விருப்பம் அப்படின்னா கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கரலாம். குழம்பு கொஞ்சம் நிறைய வேணும் அப்படின்னா, நான் ரெண்டு பேர் அப்படின்னா குழம்புக்கு வந்து தேங்காய் சேர்க்க மாட்டேன். இப்போ நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்கள். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், வாசம் சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். ஒரு சில்லு தேங்காய் ஊற்றிருங்க. இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கிடுவோம். இது வந்து புளிச்சக்கீரைக்கு புளிச்சக்கீரை அந்த பக்கம் வேக போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து வெந்தயம், காரத்துக்கு தக்கன வரமிளகாய் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அடுத்து வந்து ஒரு கடாயில் தேவையான எண்ணெய், கடுகு, பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சு சேர்த்துக்கிடுவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கரலாம். சேர்த்துட்டு இது வந்து பயறு பொரியல். பயறு வந்து தட்டைப்பயிரை பிஞ்சாக இருக்கும்ல, அதுதான் தய பயறுன்னு சொல்லுவாங்க.
தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் போட்டு அதை கொதிக்க வச்சிடலாம். இதுக்கு தண்ணி எதுவும் வேண்டாம். ட்ரையாக வறுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுவே மிளகாப்பொடி போடாமல் நீங்கள் வரமிளகாய் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா கேரளாவில் இதுதாங்க உப்பேரின்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வேக வச்சுருக்க புளிச்சக்கீரையுமே எடுத்துருவோம். தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம். நீங்கள் ஆட்டுக்கல்ல கூட ஆட்டுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன். அதேமாதிரி அந்த மசாலாவையும் சேர்த்துக்குருவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். செம்மையாக இருக்கும் புளிச்சக்கீரை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம குடல் புண்ணெல்லாம் ஆற்றி கொடுக்கும். உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இப்போ புளிச்சக்கீரை ரெடி ஆயிடுச்சு. பயரும் இந்த பக்கம் வெந்து வந்துருச்சுங்க. இறக்கிடலாம். கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை பாருங்கள். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க கிடையாது. சேர்க்காமலே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வெந்து இறக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான பயர் பொரியல் ரெடி. இப்போ என்னென்ன சமைச்சிருக்கோன்னு சொல்லி பார்க்கலாம். சாதம், poondu kulambu, புளிச்சக்கீரை கடையல், அவிச்ச முட்டை, தயிர், பயர் பொரியல், அப்பளம். அவ்வளோதாங்க. சாப்பாடு முடிச்சாச்சு. சாப்பாடு முடிச்சுட்டு அப்படியே மாசாணியம்மன் கோவில் கிளம்பியாச்சு. ஈவினிங் ஒரு அஞ்சு மணி இருக்கும் நாங்கள் போகையில். வெயிலெலாம் தாழ கிளம்பி போனோம். சுவாமி தரிசனமும் உண்மையிலே சிறப்பாக இருந்துச்சு. கூட்டமே இல்லை. நம்ம அமாவாசைக்கும் போல் பௌர்ணமிக்கும் போல் இடைப்பட்ட நாளில் போயிருக்கனால அவ்வளோ கூட்டம் இல்லை. நல்லா ஃப்ரீயாக அம்மாவை பார்த்து வேண்டிட்டு வந்தாச்சு. அவ்வளோ கூட்டத்தில். ஆனால் வீடியோவில் எடுக்க முடியலை. வெளியில் மட்டும் கொஞ்சம் கோபுரத்தை காமிச்சிருக்கேன். ஏற்கனவே நான் வந்து கோயிலுக்கு போனதை வீடியோ போட்டிருக்கேன், வேணா செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து அம்பாளை காமிச்சிருப்பேன். நேற்று ஃப்ரீயாக இருக்கவும்னு இல்லை, மொத்தம் சாமியை இப்போல்லாம் வீடியோ எடுக்கவே விட மாட்றாங்க. நான் வெளியில் மட்டும்தான் கொஞ்சம் சுற்றி சுற்றி எடுத்திருக்கேன். ஃபோன் அலௌடு இல்லை அப்படின்னு. ஆனால் கொண்டு போகலாம், சாமியை வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. நான் கம்பத்துலேருந்தே இதையும் காமிக்கிறேன் பாருங்கள். அம்மாவை பார்க்குறதுக்கு அவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அமாவாசைக்கெல்லாம் வந்தோம்னா நம்ம ஒரு செகண்ட் கூட அவங்கள பார்க்க முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். இன்றைக்கி வந்து கேட்டே க்ளோஸாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். கொஞ்சம்தான் கூட்டம்னு சொல்லலாம், ரொம்பலாம் இல்லை. உண்மையிலேயே சாமி தரிசனம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. சாமியை பார்த்துட்டு கையோட அன்னதானத்துக்கும் வந்து கலந்துக்கிட்டோம். அன்னதானத்துலேயும் சாப்பாடு சூப்பராக இருக்குன்னு சொல்லுவேன். சாம்பார் சாதம், ரசம் சாதம், மோர் கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே வேறு லெவலாக இருந்துச்சு. போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.